வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். பொதுவாகவே விருச்சிகம் ராசிக்காரர்கள் பிறந்ததே ஒரு நோக்கத்திற்காக. வெளியில் அமைதியாக, உள்ளே இரத்தம் கொதிக்க வைக்கும் தீவிர உணர்ச்சி, முடிவை மாற்றும் முடிவு சக்தி, இதயத்தை கிழிக்கும் நேர்மை, தங்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு சவாலையும் வெற்றியாக மாற்றும் அதிரடித்திறன், இவையெல்லாம் அவர்களிடம்தான் மிக பெரியதாக இருக்கும். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தையும் சாதாரணமாக உணரமாட்டார்கள். எல்லா உணர்வுகளும் ஆழமாக இருக்கும். அவர்கள் பேசும்போது மெதுவாக பேசுவார்கள். ஆனால் அந்த வார்த்தைகளின் சக்தி 100 பேரின் மனதை மாற்றும் வல்லமை கொண்டது. அவர்களின் உள்ளத்தில் இருக்கும் ரகசிய தீ, அது ஒருமுறை எரிந்தால் அவர்களின் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி சாதாரண மனிதனால் சாத்தியமில்லாத வேகத்தில் முன்னேற்றத்தை உருவாக்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு முகத்தை பார்த்தாலே அந்த மனிதர் என்ன நினைக்கிறார் என்பதை புரிந்து கொள்வார்கள். இவர்கள் பிறவியிலேயே மன வாசிப்பாளர்கள். அவர்களிடம் பொய் சொல்ல முடியாது. எதிரே நிற்பவரின் இரத்த கலரையும் கண்டுபிடிக்கும் அளவுக்கு கூர்மையான கண்கள். அந்த பார்வை ஒரு ஆயுதம். அதை எதிர்கொண்டவர்கள் தங்கள் ரகசியங்களையே தானாக வெளிப்படுத்தி விடுவார்கள். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசியினர் உடம்பில் ஒரு வகை காந்த ஆற்றல் ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்களை பார்த்தாலே பேசாமலே யாருக்கும் ஒரு ஈர்ப்பு உருவாகும். முரட்டுத்தனம், நிதானம், தீவிரம், தன்னம்பிக்கை எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு மிக வலிமையான கவர்ச்சியாக மாறி கூட்டத்தில் கூட அடையாளம் காணப்படும் விதத்தில் அவர்களை வெளிப்படுத்துகிறது. அதிலும் முக்கியமாக வாழ்க்கையில் விழுந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் இது முடிவு என்று நினைக்க மாட்டார்கள். விழுந்த இடத்திலிருந்தே புயலாக எழுவார்கள். அவர்கள் தனக்கெதிரான சவால்களை வெறும் தடைகள் என்று பார்க்க மாட்டார்கள். ஒரு வீரனை உருவாக்கும் பயிற்சி போல பார்க்கிறார்கள். அவர்களின் வெற்றிக்கு காரணம் இதுதான், தோல்வியை கூட ஒரு ஆயுதமாக மாற்றும் ஆற்றல். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் காதல் மெதுவாக வராது. ஒரு முறை இதயம் துடித்தால் அது சுனாமியாக வரும். அவர்கள் காதலிக்கும் போது 100% முழு ஈடுபாட்டுடன் முழு உணர்வுடன் நேசிப்பார்கள். ஒருவரை ஏற்றுக்கொண்டால் அவர்களை உயிரோடு வாழ வைத்திடும் அளவுக்கு பாதுகாப்பார்கள். ஆனால் இவர்களிடம் நம்பிக்கையை உடைத்துவிட்டால் அவர்கள் விடுக்கும் அமைதி வெறும் அமைதியல்ல, அது வாழ்க்கையின் மிகப்பெரிய தண்டனை. அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணம் வருவது மெதுவாக இருக்கலாம். ஆனால் ஒரு முறை அதிர்ஷ்டம் திறந்ததும் அவர்கள் நிறுத்தவே மாட்டார்கள். ஆழ்ந்த யோசனை, கூர்மையான திட்டம், நேரத்தை கையாளும் திறமை, இவை மூன்றும் சேர்ந்து இவர்களை வாழ்க்கையில் மேலே தள்ளும். சிறந்த முதலீட்டு கருத்துக்கள் இவர்களிடம்தான் அதிகம் இருக்கும். உதாரணமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வேலை என்பதை ஒரு சாதாரண பொழுதாக நினைக்க மாட்டார்கள். அவர்கள் செய்யும் வேலைக்கே ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கும். தலைமைத்துவம், ஆராய்ச்சி, பாதுகாப்பு, விசாரணை, மருத்துவம், மனையியல், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் மின்னும் திறன் இவர்களிடம் அதிகம். வியாபாரம் செய்தால் அவர்கள் போட்டியாளர்களை படிப்படியாக அழித்து முன்னேறுவார்கள். தன்னம்பிக்கையும் சாமர்த்தியமும் இவர்களின் ரகசிய ஆயுதம்.
குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் உண்மையாக நம்பும் உறவுகளில் அவர்கள் தங்கள் உயிரையே வைத்து நிற்பார்கள். நண்பர்களுக்கு தாங்கும் பொறையும் பாதுகாப்பும் ஆலோசனையும் நம்பிக்கையும் கொடுப்பார்கள். ஆனால் பொய்மை, வஞ்சகம், நம்பிக்கை துரோகம் இவற்றை அவர் இதயம் ஏற்காது. மேலும் இந்த ராசிக்காரர்கள் தியானம், ஆன்மீகம், மந்திர சக்தி, பிரபஞ்ச ஆற்றல் போன்ற விஷயங்களை ஆழமாக உணர்வார்கள். அவர்களின் உள்ளத்தில் இருக்கும் அமைதியும் தீவிரமும் சேர்ந்து ஒரு வகையான யோக சக்தி உருவாக்கும். காலம் கடந்து அவர்கள் ஆன்மீகமாக வளரும் போது அவர்களின் வாழ்வில் அசாதாரண மாற்றங்கள் நடைபெறும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரே ஒரு நோக்கத்திற்காக வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தி தங்களின் வரலாற்றை உருவாக்குவது. எந்த துறைக்கு சென்றாலும் அவர்கள் சாதாரண மனிதராக அல்ல, ஒரு ரகசிய சக்தி கொண்ட தலைவராக மாறுவார்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒருமுறை ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அது உலகமே மாற்ற முடியாத ஒன்றாகிவிடும். அவர்களின் நினைவு, மனம், முடிவு மூன்றும் இணைந்தால் அது அசைக்க முடியாத கோட்டை. எத்தனை பேர் எதிர்த்தாலும், எத்தனை தடைகள் வந்தாலும் அவர்கள் நோக்கத்தை அடையும் வரை பயணத்தை நிறுத்த மாட்டார்கள். அவர்களின் இந்த குணமே அவர்களை வாழ்க்கையில் உயரத்திற்கு தள்ளும் ரகசிய எந்திரம். அவர்கள் முடிவெடுக்கும் போது அவர்கள் உள்ளத்தில் உருவாகும் தீ, அதே தீ வாழ்க்கையை மாற்றும் பெரும் தீயாக மாறும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் உணர்வுகளை வெளியே காட்டாமல் கட்டுப்படுத்துவார்கள். உள்ளுக்குள் புயல் வீசினாலும் முகத்தில் அமைதியே இருக்கும். உடனே கோபம் வரலாம், ஆனால் அவர்கள் அந்த கோபத்தை வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் பதுக்கி சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுப்பார்கள். இந்த குணம் அவர்களை வலுவானவராகவும் ஆழமானவராகவும் பொறுமையேற்றவர்களாகவும் பயமாகவும் மாற்றுகிறது. அதே போலதான் விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மர்ம புத்தகம் போல இருக்கும். அவர்கள் எந்த தகவலை யாரிடமும் பகிர வேண்டும் என்பதை சரியாக தேர்வு செய்வார்கள். அவர்களின் வாழ்க்கையில் உள்ளே சில சம்பவங்கள், நோக்கங்கள், உணர்வுகள் இவை யாருக்கும் தெரியாது. அவர்களின் ரகசிய உலகத்திற்குள் யாரையும் எளிதில் அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் அனுமதிக்கும் ஒருவருக்கு அவர் வாழ்க்கை முழுவதும் பாதுகாவலராக இருப்பார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் தங்களை முழுமையாக ஒரு நோக்கத்தில் மூழ்கடித்து வைக்க முடியும். பிறரால் முடியாத ஒரு விஷயத்தை அவர்கள் தங்கள் பக்குவமும் தன்னம்பிக்கையும் வைத்து சாதித்து விடுவார்கள். நாள், இரவு, அழுத்தம், சோர்வு இதெல்லாம் இவர்களுக்கு வேலை செய்யாத வார்த்தைகள். எத்தனை பெரிய இலக்காக இருந்தாலும் அவர்கள் அதை உடைத்து விடுவார்கள். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் ரிஸ்கை பார்த்தாலே பின்வாங்க மாட்டார்கள். அவர்கள் ரிஸ்கை ஒரு சவாலாக பார்க்கிறார்கள். அந்த சவாலில் வெற்றி பெற்றால்தான் அவர்கள் உண்மையான வாழ்க்கை என்று உணர்கிறார்கள். ஆகவே இவர்களின் வாழ்க்கையில் உயர்வும் பெரிய மாற்றங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் வருவது காரணம் இதுதான். மேலும் விருச்சிகம் ராசியினருக்கு எதிரி என்பது பெரிய விஷயம் இல்லை. அவர்கள் எதிரியை நேரடியாக தாக்க மாட்டார்கள். ஆனால் எப்போது தாக்க வேண்டும், எப்படி முடிவு செய்ய வேண்டும் என்பதை நிதானமாக யோசிப்பார்கள். சரியான நேரத்தில் அவர்கள் எடுக்கும் பதில் எதிரியின் முழு தைரியத்தையும் நிலைகுலைய வைக்கும். அவர்கள் பழிவாங்கினால் அது நேரடியாக வராது, ஆழமான கணக்கிட்டு எடுத்த முடிவாக இருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் குரல் இட்செல்ப் ஒரு மயக்கும் ஆற்றல். அவர்கள் மெதுவாக பேசினாலும் ஒவ்வொரு வார்த்தையும் உள்ளத்தை துளைக்கும். அவர்களின் பேச்சில் உணர்ச்சி, ஆழம், தீவிரம் இவை அனைத்தும் கலந்திருக்கும். இதனால் அவர்கள் சொன்ன வார்த்தை மக்கள் மனதில் நீண்ட நாட்கள் பதிந்திருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் உறவுகளை பற்றி மிகவும் கண்டிப்பானவர்கள்.
அவர்கள் ஒருவர் மீது நம்பிக்கை வைத்துவிட்டால் அவர்களை தனது வாழ்க்கையின் பாதுகாப்பு கோட்டையாக மாற்றி விடுவார்கள். அந்த மனிதனின் நலனுக்காக அவர்கள் எதையும் தியாகம் செய்ய தயார். இவர்கள் அளிக்கும் அன்பும் அர்ப்பணிப்பும் அதீதமானது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சிரமம் வந்தாலே கீழே விழ மாட்டார்கள். அவர்கள் அந்த சிரமத்தை உடைத்து விட வேண்டும் என்ற புலி குரல் கொண்டவர்கள். நேரம் தாமதமானாலும் அவர்கள் வாழ்க்கை ஒரு நாள் மாற்றப்படும் என்பது அவர்களுக்கு நம்பிக்கை. அந்த பொறுமை இவர்களை மிக உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில விஷயங்கள் லாஜிக்கால் புரியாது, அவர்களை எளிதாக முடித்துவிடும் விஷயங்கள் மற்றவர்களுக்கு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். அவர்களின் மன ஆற்றல், எதிர்பாராத தைரியம், வேகமான தீர்மானம் இவை சேர்ந்து ஒரு வகையான மாயசக்தி போல் செயல்படும். இதனால் அவர்கள் எப்போதும் கூட்டத்திற்கு மேலே நிற்பார்கள். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் சிறு வயதிலிருந்தே பெரியவர்கள் போல யோசிப்பார்கள். அவர்கள் அனுபவிக்காத விஷயங்களுக்கு கூட சரியான ஆலோசனை சொல்லும் இயல்பான ஞானம் இருக்கும். இந்த ஞானம் அவர்கள் முன்னேறுவதற்கே முக்கிய காரணம். எந்த சூழ்நிலையிலும் உண்மையான முடிவு எது, பொய்யான பாதை எது என்பதை அவர்கள் உள்ளார்ந்த உணர்வால் அறிந்து கொள்வார்கள். அவர்கள் எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு முடிவிலும் உண்மையை காணும் கண்கள் இருக்கும். இதனால் வாழ்க்கை அவர்களை எத்தனை முறை சோதித்தாலும் அவர்கள் கீழே விழுந்தாலும் மீண்டும் அதே இடத்திலிருந்து வலிமையாக எழுந்து விடுவார்கள். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளியில் எதையும் காட்டாமல் இருக்கும் குணம் கொண்டவர்கள். ஆனால் அவர்கள் உள்ளார்ந்த உலகத்தில் நடக்கும் போராட்டங்களை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. இருள் சூழ்ந்த காலத்திலும் அவர்கள் தன்னம்பிக்கையை இழக்க மாட்டார்கள். அந்த இருளை தாண்டி செல்ல வேண்டிய தைரியம், அந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய சக்தி இவை அவர்களிடம் இயற்கையிலேயே இருக்கும். சில மனிதர்கள் இருளை கண்டு பயப்படுவார்கள். ஆனால் விருச்சிகம் அந்த இருளுக்குள்ளே தங்கள் வலிமையை கண்டுபிடிப்பார்கள். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசியினரின் உடல் வலிமை முக்கியமல்ல, அவர்களின் உண்மையான பலம் மன வலிமை. அந்த வகையில் ஒரே ஒரு நோக்கத்திற்காக அவர்கள் மனதை முழுவதும் திருப்பி வைக்க முடியும். வயிற்றில் எரியும் கோபம், மனதில் இருக்கும் ஊக்கம், முடிவில் இருக்கும் கவனம் இவை ஒருமுறை இணைந்தால் அவர்கள் செய்ய முடியாதது ஒன்றும் இல்லை. அவர்கள் பயம், துக்கம், கோபம் போன்ற உணர்வுகளை கூட வெற்றியாக மாற்றும் சூட்சம சக்தி கொண்டவர்கள். அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் பேசும் வார்த்தைகள் கைவரிசையோ இனிமையோ அல்ல. அவர்கள் உண்மையை நேராக சொல்வார்கள். கண்முன்னே தவறு நடந்தால் அதை சும்மா பார்க்க மாட்டார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் சில நேரங்களில் குத்துவது போல இருந்தாலும் அது உண்மைதான். அவர்கள் பொய்யாக வாழ முடியாது. இவர்களின் நேர்மை சிலருக்கு கஷ்டமானதாக இருந்தாலும் தூரத்திலிருந்தே அவர்கள் மரியாதை செய்ய வேண்டிய நிலைமை உருவாகும். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் வளர்ச்சியை நிறுத்த மாட்டார்கள். வருகிற காலங்களில் இவர்களின் வாழ்க்கையில் உயர் பதவிகள், பண உயர்வு, பெரும் வாய்ப்புகள், வியாபார விரிவாக்கங்கள், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவை அதிகம் நடக்கக்கூடியவை. அவர்கள் பிறந்ததே உயர்வுக்காக. அது எத்தனை நேரம் எடுத்தாலும் அவர்கள் அதை அடைந்தே தீர்வார்கள்.
மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளியில் எளிதாக தோன்றினாலும் அவர்களின் மனதின் ஆழம் அளவிட முடியாத ஒன்று. ஒரு விஷயத்தை விவாதிக்கும் போது மற்றவர்களால் நினைக்க முடியாத கோணங்களை அவர்கள் கணக்கில் எடுக்கிறார்கள். இவர்கள் யோசிக்கும் முறை மிக ஆழமாக இருப்பதால் அவர்களுடன் போட்டியிடும் மனிதர் அவர்களை புரிந்து கொள்ள முடியாமல் குழம்பி விடுவார். அவர்களின் மூளை இயல்பாகவே ரகசியங்களை தேடி கண்டுபிடிக்கும் தன்மை கொண்டது. விருச்சிகம் ராசிக்காரர்களை எவர் துரோகம் செய்தாலும் அவர்கள் கொடுக்கும் பதில் நேரடியாக இருக்காது. முதலில் அவர்கள் அமைதியாகி விடுவார்கள். ஆனால் அந்த அமைதி ஒரு பெரிய புயலின் முன் வரும் நிசப்தம். அவர்கள் ஒருவரை முழுமையாக மனதிலிருந்து நீக்கிவிட்டால் அந்த மனிதர் அவர்களின் வாழ்க்கையில் மீண்டும் நுழைய முடியாது. அவர்கள் கொடுக்கும் முடிவு என்பது ஆயுள் தண்டனை. விருச்சிக ராசிக்காரர்கள் பிறக்கும் போது பிரபஞ்சம் இவர்களுக்கு சில மறைமுக சக்திகளை கொடுத்திருக்கிறது. ஆழமான உணர்வு உணர்ச்சி, மனிதர்களின் நெஞ்சை பிடிக்கும் திறன், ஆபத்தை எதிர்கொள்வதில் அச்சமின்மை, ரகசியங்களை பாதுகாக்கும் திறன், திட்டமிட்டு செயல்படும் புத்திசாலித்தனம், விஷயங்களை கட்டுப்படுத்தும் சக்தி, நெருக்கடி நேரத்தில் அமைதியை காப்பாற்றும் திறன், தோல்வியை உடைத்து வெற்றியாய் மாற்றும் வல்லமை, இந்த 8 திறன்களுமே அவர்களை கூட்டத்திலிருந்து தனியே நிறுத்துகிறது. அதே போல விருச்சிகம் ராசியினரின் தன்னம்பிக்கை பிறருக்கு தெரியாமலும் அதிகமாகவே இருக்கும். அவர்கள் கண்ணாடிக்கு முன் நின்று நான் முடிப்பேன் என்று சொல்ல மாட்டார்கள். அவர்கள் உள்ளுக்குள் சொல்லிவிடுவார்கள். அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் அந்த தன்னம்பிக்கை வெளிப்படும். அது அமைதியாக இருக்கும், ஆனால் இரும்பை உருக்கும் அளவுக்கு வலுவானது. மேலும் இவர்கள் ஒரு விஷயத்தை தீவிரமாக நேசிப்பது வரம், அதே விஷயத்தை மிக அதிகமாக கவலைப்படுவதும் சாபம். அவர்கள் யாரை நேசித்தாலும் முழு இதயத்துடன் நேசிப்பார்கள். யாரை வெறுக்கினாலும் முழு ஆற்றலுடன் வெறுப்பார்கள். இவர்கள் மெல்ல மெல்ல உணர்வுகளை வளர்ப்பதில்லை. அவர்களின் உயிர் பிராணனுடன் இணைந்த உணர்வுகள்தான் அவர்களின் அடையாளம். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிசயமான உள்ளுணர்வு இருக்கும். ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது என்று அவர்கள் உள்ளுக்குள் உணர்ந்து விடுவார்கள். மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் முன்பே அவர்கள் முடிவெடுத்து நகர்ந்து விடுவார்கள். அவர்களின் உள்ளுணர்வு பல தடவைகள் வாழ்க்கையிலும் காப்பாற்றும் வேடம் போலும் நடக்கும். அதே போலதான் அவர்களின் வாழ்க்கையில் ஏற்கனவே கட்டாயமான சவால்கள் இருக்கும். அவர்கள் எதையும் எளிதாக பெற மாட்டார்கள். ஆனால் அவர்கள் பெற்றது எல்லாம் இரத்தம், வியர்வை, கண்ணீர் கலந்து வரும் வெற்றிகள். இதனால் அவர்கள் பிடித்த நிலை காலத்தால் அழிக்க முடியாத நிலையாக மாறும். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் 10 பேரை சுற்றி வைத்தாலும் அவர்கள் உண்மையில் நம்புவது மிக கொஞ்ச பேர். அந்த மனிதர் இவர்களின் உள்ள உலகம் நுழைந்து விட்டால் அவர்களுக்கு ஆயுள் முழுவதும் உறுதி. இவர்கள் உறவுகள் ஆழம் கொண்டவை, மேலோட்டமானவை அல்ல. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களின் காந்த ஆற்றல் அவர்களின் கண்களில், குரலில், நடையில் தெரியும். அவர்கள் பேசாமல் நின்றாலே கூட அவர்களை நோக்கி அனைவரின் பார்வையும் இழுக்கப்படும். அந்த மர்மம், அந்த கவர்ச்சி, அந்த அமைதிக்குள் இருக்கும் தீ, இவை அனைத்தும் சேர்ந்து அவர்களை மிகவும் சக்தி வாய்ந்த ஆளுமையாக மாற்றுகின்றன. மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரண உணர்வுடன் வாழ்வதில்லை. அவர்களின் வாழ்க்கையில் எப்போதும் ஒரு பெரிய நோக்கம் இருக்கும். அவர்கள் விரும்புவது வெறும் வெற்றி அல்ல, பெரும் வெற்றி. அவர்கள் விரும்புவது சாதாரண உயர்வு அல்ல, வரலாற்றில் இடம் பிடிக்கும் உயர்வு. அவர்கள் பிறந்ததே அதற்காக. அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான ரகசியம் உள்ளது. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிர்ச்சியை, தோல்வியை, துரோகத்தை அனுபவித்தாலும் அவர்கள் முற்றிலும் உடைந்து விட மாட்டார்கள். அவர்கள் புதிதாக பிறந்த பறவையைப் போல வாழ்க்கையை மறுபடியும் உருவாக்கும் அதிசய சக்தி இவர்களிடமே அதிகம். முடிந்தது என்று பிறர் நினைக்கும் இடத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய பெரும் தொடக்கமாக மாற்றி விடுவார்கள். இந்த இரண்டாவது பிறப்பு என்ற ஆற்றலே இவர்களின் மிகப்பெரிய ரகசிய சக்தி. விருச்சிகம் ராசிக்காரர்களின் மூளை ஒரு கணக்கு பாக்கியம் அல்ல, அது ஒரு மின்னல். அவர்கள் யோசிக்கும் வேகம் பிறரால் உணர முடியாது. சுற்றிலும் யாரும் கவனிக்காத ஒரு சிறிய விஷயத்தை கூட அவர்கள் கவனித்து அதிலிருந்து பெரிய முடிவுகளை கண்டுபிடித்து விடுவார்கள். இதனால்தான் இவர்களுடன் போட்டியில் நிற்பது ஒரு பெரிய சவால். விருச்சிகம் ராசிக்காரர்களின் அமைதி என்பது சாதாரண அமைதி இல்லை. அவர்கள் கோபப்பட்டால் கூட கத்த மாட்டார்கள். அவர்கள் பேசாமல் இருப்பார்கள். அந்த அமைதியை எதிரியை கொதிக்க வைக்கும் மிகப்பெரிய ஆயுதம். அவர்கள் பேசாத ஒவ்வொரு நொடி கூட ஒரு மன அழுத்தமாக மாறி எதிரியை தானாக பயப்பட வைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் உள்ளத்தில் ஒரு டிடெக்டிவ் வாழ்கிறார். எந்த விஷயத்திலும் அவர்கள் உண்மையை அறியாமல் சாந்தமடைய மாட்டார்கள். அவர்கள் கேள்வி கேட்பதை விட அவர்கள் கவனிப்பதே அதிகம். மற்றவர்களின் முகம், குரல், வார்த்தை, கண்கள் இவை நான்கையும் பார்த்தாலே உண்மையை பறித்து விடுவார்கள். இதனால் யாரும் அவர்களை ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கூட்டம் பிடிக்கும். ஆனால் அவர்கள் மிக வலிமையான ஆற்றலை தனிமையில் பெறுவார்கள். அவர்கள் சில நேரம் யாருக்கும் தெரியாமல் யாருடனும் பேசாமல் தங்கள் தனி உலகத்தில் மூழ்கி போய்விடுவார்கள். இந்த தனிமை நேரத்தில்தான் அவர்களின் வாழ்க்கையின் பெரிய முடிவுகள் உருவாகும். மக்களுக்கு அவர்களின் தனிமை புரியாது. ஆனால் அதுவே அவர்களின் மிகப்பெரிய ஆற்றல். ஏனென்றால் இந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் விருப்பம் என்ற வார்த்தை கிடையாது. அவர்கள் காதலிப்பார்கள் அல்லது வெறுப்பார்கள். நடுத்தர நிலை எதுவும் இல்லை. ஒருவர் மீது நம்பிக்கை வைத்தால் அவர் வாழ்க்கையின் கடைசி வரைக்கும் பிடித்து நிற்பார்கள். ஆனால் ஒருவர் துரோகம் செய்தால் அவர்களிடமிருந்து அந்த மனிதன் என்றென்றும் நீக்கப்பட்டு விடுவார். விருச்சிகம் ராசிக்காரர்கள் பொய்மையை வெறுக்கிறார்கள். அவர்கள் நேர்மை பேசுவார்கள். சில நேரங்களில் அது பிறருக்கு காயப்படுத்தும் அளவுக்கு நேர்மையாக இருக்கும். அவர்கள் மனசில் என்ன இருக்கிறதோ அது நேரடியாக சொல்வார்கள். இதனால் சிலர் அவர்களை தவறாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் இவர்களின் உண்மை எப்போதும் தாமதமானாலும் வெளிப்படும். அதே போல விருச்சிகம் ராசிக்காரர்கள் சிரிப்பையும் கோபத்தையும் காட்டலாம். ஆனால் கண்ணீரை காட்ட மாட்டார்கள். அவர்கள் உள்ளுக்குள் ஆழமாக உணர்வார்கள். அவர்கள் கண்ணீர் வரும்போது அதை யாரும் காணும் முன் அனுமதிப்பதில்லை. அதே போல அவர்கள் அமைதியாக துயரத்தை தாங்கி பதிவார்கள். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சில திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். இவர்கள் எதிர்பாராத நேரத்தில் பெரிய வெற்றிகளை பெறுவார்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு அசாதாரண பாதையில் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு திடீர் உயர்வு அவர்களை முழு வாழ்க்கையை மாற்றும். அந்த முன்னேற்றம் இவர்களுக்கு பிறவி குணமாக கிடைத்த பரிசு.
விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளியில் அடங்கியவர்கள் போல தோன்றலாம். ஆனால் அவர்கள் தாக்கம் செலுத்தும் மக்கள் எப்போதும் அதிகம். அவர்கள் கூட்டத்தில் இல்லாமல் இருந்தாலும் அவர்களின் முடிவுகள் கொள்கையை மாற்றும். அவர்கள் ஒரு இடத்தில் இருப்பது அந்த இடத்தையே வலிமையாக்கும். அவர்கள் ஒரு குழுவில் இருந்தால் அந்த குழுவின் சக்தி இரட்டிப்பாகும். அவர்கள் தலைவராக இல்லாவிட்டாலும் அவர்கள் சொல்லும் முடிவுகளே தலைவர்களின் முடிவாக மாறிவிடும். மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிகம் ராசிக்காரர்களின் மூளை சாதாரண மனிதர்களை விட பல மடங்கு ஆழமாக செயல்படும். ஒரு விஷயம் நடந்தால் அதை அவர்கள் மேல்மட்டத்தில் பார்க்க மாட்டார்கள். அதன் அடிப்படை காரணம், அதன் எதிர்கால விளைவு, யார் என்ன நோக்கத்தில் அதை செய்தார்கள், எல்லாவற்றையும் சேர்த்து அவர்கள் ஆய்வு செய்து முடிவு எடுப்பார்கள். இந்த கூர்மையான பகுப்பாய்வு திறன் இவர்களை வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் வெற்றியாளர்களாக மாற்றுகிறது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் பொதுவாகவே அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அவர்களிடம் இருக்கும் அமைதி இது சமுத்திரத்தின் அடியில் இருக்கும் அமைதியான எரிமலை போல. அவர்களிடம் அநியாயம் நடந்தாலோ, நம்பிக்கை மீறப்பட்டாலோ, தங்களின் அன்பு காயப்பட்டாலோ அந்த எரிமலை வெடித்து அனைத்தையும் மாற்றும் சக்தியாக மாறும். அவர்கள் கோபப்படும் போது அந்த கோபம் ஒரு பாடமாக இருக்கும், ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு சிறப்பு அம்சம் இருக்கிறது. அவர்கள் ஒரு வாழ்க்கையில் பலமுறை மறுபிறவி எடுக்கிறார்கள். அதாவது ஒரு பெரிய சோதனை வந்தால் அவர்கள் ஆழமாக விழுந்து விடுவார்கள். ஆனால் அதற்கு பிறகு இன்னும் பல மடங்கு வலிமையுடன் எழுவார்கள். இது அவர்களின் ஆழமான ஆன்மீக மறுமலர்ச்சி தன்மையை காட்டுகிறது. அதே போல விருச்சிகம் ராசிக்காரர்களிடம் பணம் சம்பந்தமான முடிவுகள் ஆழமான சிந்தனையுடன் இருக்கும். அவர்கள் செலவழிக்கும் பணத்துக்கு கூட ஒரு திட்டம் இருக்கும். நஷ்ட ரிஸ்க் எடுப்பார்கள். ஆனால் கணக்கிட்ட ரிஸ்க், அதனால் திடீர் பண வரவுகள், எதிர்பாராத பொருள் அதிர்ஷ்டம், பெரும் வளர்ச்சி, இவையெல்லாம் இவர்களின் வாழ்க்கையில் அடிக்கடி நிகழ்கிறது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் இதயத்தில் ஒரு பொன்னான பகுதி இருக்கிறது. அவர்கள் ஒருவரை நம்பிக்கை வைத்து அணைத்து கொள்ளும் போது முழு மனதுடன் இருக்கிறார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை உடைந்தால் அவர்கள் அமைதியாக விலகிவிட மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையிலிருந்து தானாகவே மறைந்துவிடும். ஆனால் அவர்களால் உருவாகும் அந்த அமைதி எதிர்க்கட்சிக்கு ஒரு தண்டனையாகவே மாறும். அவர்கள் பழிவாங்குவது ஆவேசத்தால் அல்ல, நீதியாக, கணக்கிட்டு முடிவாக. விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒரு நிலையை வெல்வதற்கு நேரம் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் அதை வென்றதும் அவர்களை நிறுத்த யாராலும் முடியாது. அவர்கள் நடக்கும் இடமே ஒரு பொலிவு, ஒரு ஆற்றல், ஒரு காந்த ஈர்ப்பு. மற்றவர்கள் கவனிக்காமல் இருக்கவே முடியாது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் கலைக்காரர்கள் போல ஆழமானவர்கள். படம், இசை, எழுதுதல், நடிப்பு, கலையின் எந்த வடிவமாக இருந்தாலும் அதில் அவர்களின் கற்பனை ஒரு தீவிரமான நிறமாக வெளிப்படும். அவர்கள் பார்க்கும் உலகம் மற்றவர்களுக்கு தெரியாத வண்ணங்களில் இருக்கும். இதுவே அவர்களை சாதாரண மனிதர்களிலிருந்து தனித்து காட்டும்.
மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிறவியிலேயே ஒரு வகையான உள்ளுணர்வு இருக்கும். யார் நல்லவர், யார் மோசம், யார் உண்மையானவர், யார் போலி, அவர் ஒரு வார்த்தை பேசும் முன்பே இவர்களின் மனதில் தெரிய வரும். எதிர்காலத்தில் என்ன நடக்கிறது என்ற துல்லியமான உணர்வு இவர்களிடம் இருக்கும். இந்த சிக்ஸ்த் சென்ஸ் இவர்களை பல ஆபத்துகளில் இருந்து காப்பாற்றும். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் கூட்டத்தில் கலந்து வாழ மாட்டார்கள். அவர்கள் தங்களுக்கென தனி உலகத்தை உருவாக்குவார்கள். அதில் யார் வர வேண்டும், யார் வரக்கூடாது அவர்கள் துல்லியமாக முடிவு செய்வார்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு திரைக்கதை அல்ல, அவர்கள் எழுதிய ஒரு நாடகம். விருச்சிகம் ராசிக்காரர்கள் நேரத்தை பொன்னாக பார்க்கிறார்கள். நேரத்தை வீணடிப்பவர்கள் இவர்களின் அருகே நீண்ட நேரம் இருக்க முடியாது. அவர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடிகளையும் பயன்படுத்தி முன்னேறுவார்கள். இந்த நேர கட்டுப்பாடு அவர்களை வெற்றியாளர்களாக்கும் முக்கிய காரணம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம், கோடீஸ்வர யோகம், வீடு, கார் வாங்கும் யோகங்கள் ஆகியவை அனைத்தும் மிக சக்தி வாய்ந்த மற்றும் ஆழமான கிரக நிலைகளால் செயல்படுபவை. விருச்சிகம் தன்மை கொண்டவர்கள் முயற்சி செய்பவர்கள், பொறுமை உடையவர்கள், ஆழமான திட்டமிடுபவர்கள் என்பதால் பண வெற்றிகள் தாமதமாக வந்தாலும் நிலையானதாக இருக்கும். ஏனென்றால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி சேய், பஞ்சமாபதி, நவமாபதி நல்ல நிலையில் இருந்தால் உழைப்பின் மூலம் கோடீஸ்வரராகும் அதிர்ஷ்ட வாய்ப்பும் உண்டு. கோடீஸ்வர யோகம் உச்சமாக வலுப்படும் நிலைகள். செவ்வாய் பிளஸ் குரு இணைப்பு, அரச யோகம், பணயோகம். அஷ்டமத்தில் நல்ல குரு, மறைவு பணம், முதலீட்டு லாபம். 5ஆம், 9ஆம், 11ஆம் வீட்டில் நல்ல கிரக பார்வை. சொத்து, நிலம், தங்கம், பங்குச்சந்தை, வியாபாரம் இவற்றின் மூலம் பெரிய லாபங்கள் கிடைக்கும். முக்கிய ரகசியம், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணம் சில நேரங்களில் தாமதமாக வரும். ஆனால் வந்த பின் சேமிப்பாகவும் சொத்துக்களாகவும் மாறும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்கு பின்வரும் காலங்களில் பண அதிர்ஷ்டம் மிகவும் அதிகமாகவே இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக பணவெள்ளம் அதிகரிக்கும் வழக்கமான யோகங்கள். குரு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் இருந்தால், செவ்வாய் தன்னிடம் உச்சத்தில் இருந்தாலும், சனி 4, 7, 10 ஆகிய இடங்களில் இருந்தால் பணநிலை நிலையானது. 11வது இடம் வலுப்பட்டால் பல இடங்களில் இருந்து பணவரவும் கிடைக்கும். அது இறுதியாக பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பண உற்சாகங்கள், மறைமுக வருமானம், பெற்றோரிடந்து வரும் பண ஆதரவு, கடன் தீரும் காலங்கள். அது மட்டுமில்லாமல் கோடீஸ்வர யோகம், மறைவு அதிர்ஷ்டம் கடுமையான உழைப்பு மூலம் உருவாகும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.